வணக்கம் நண்பர்களே, Osai Chella பேசுகிறேன். இந்த அநாதி மந்திரம் படத்தை நான் எடுக்கணும்னு நினச்சதுக்கு காரணம் வந்து என்னுடைய கோவை நகரிலே நான் வசிக்கும் தெருவிலே ஒரு நாள் ரோடு போடுறதுக்காக வந்தாங்க. பார்த்தா அதுவரை இரண்டு ஓரங்களிலும் வந்து நிறைய பூச்செடிகள் அதெல்லாம் இருந்த ஒரு ஒரு தெரு வந்து ஒரே நாள் எல்லாம் சுத்தப்படுத்தினாங்க. இந்த பக்கம் சாக்கடை கட்டுறதுக்கான ஒரு இது, இந்த பக்கம் மீதி மிச்சம் இருக்கிற இடங்களை பூரா வந்து தார் ரோடு மாதிரி போட்டு தாராக்கி விட்டு சென்று விட்டார்கள். அப்போது சுற்றிலும் இருந்த செடிகள், மரங்கள், சின்ன சின்ன செடிகள், பெரிய மரங்கள், சின்ன மரங்கள் எல்லாம் காணாமல் போய் பார்க்கறதுக்காக ஒரு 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 என்ன சொல்கிறது, மண்ணற்ற ஒரு உலகமாக மாறிவிட்டது. அப்போ எனக்குள்ள ஒரு தோணுச்சு, இப்படி வந்து மண்ணே இல்லாமல் மண்ணை வந்து ஒரு இயற்கையான அந்த நம்ம உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒரு மிகப்பெரிய அடிப்படையான விஷயம் வந்து அந்த மண். அந்த மண், அதில் சேரும் நீர், இது ரெண்டும் சேர்றப்ப அங்கே உயிர் சூழல் உருவாகிறது. அதை அதை மொத்தமாக அழிச்சிட்டு காங்கிரீட் காடுகளாக்கி விட்டு நாம் எப்படி வாழப்போகிறோம்? இது வந்து அதுக்குள்ளே நடக்கிற மேஜிக். அந்த மண்ங்கிறது ஒரு ஒரு மேஜிஷியன், அதுக்குள்ளே நடக்கிற மேஜிக் தான் அந்த உயிர் வாழ்க்கை. ஸோ இது ஒரு நாள் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு கனவு மாதிரி தோன்றியது. அதை அப்படியே ஒரு படமாக எடுக்க ஆரம்பிச்சு. இதை சொல்கிறப்ப எல்லாத்துக்கும் என்ன என்விரான்மெண்டல் ஃபிலிம்ங்கிற என்னென்னவோ சொல்கிறேன், எப்படி எப்படியோ போகுது. நாங்கள் ஒரு ஜேர்னி தானே நம்மளுக்கு வாழ்க்கையில். அது மாதிரி இது ஒரு ஜேர்னி. கேமரா எடுத்துகிட்டு நான் பாட்டுக்கு நாலு பசங்களோட கிளம்புனேன். ஒரு பெரிய டீம் பின்னாடியெல்லாம் கிடையாது. சில சமயம் நானும் பசங்களும் மட்டும்தான் நடிச்சிட்ருப்போம், எடுத்துகிட்ருப்போம். அவங்களே பசங்களே என் கூட வந்து கேமராவை ஹேண்டில் பண்ணுவாங்க. மைக்கை இந்த சோனி இதை வச்சு ரெக்கார்டரை வச்சு சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. டயலாக் கூட சில சமயம் நாங்களே பேசுகிறாங்களா, ரைட்டு பேசிக்கோ அப்படின்னு சொல்லிடுவோம். அவ்வளோ இயல்பாக பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். ஸோ இது ஒரு அருமையான ஒரு அனுபவம். இந்த ஒரு ஒரு பேரிடர், சென்னை கடலூர், இந்த ஒரு பேரிடர் வந்து இன்னும் என்னை பொறுத்தளவு மனிதர்களுடைய ஒரு ஒரு பொறுப்பற்ற தனத்தினால் ஆனதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த பேரிடருக்காக பெங்களூர்லேருந்து, க திரு திருவனந்தபுரத்துலேருந்து, அல்ல ஈவன் மும்பையிலேருந்து, இப்படி பல்வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் வாலண்டியர்கள் வந்து தங்களுடைய நேரத்தை வெளிநாடுகளிலிருந்து கூட நிறைய பேர் பொருளுதவி மற்ற ஒருங்கிணைப்பெல்லாம் செஞ்சு துபாய், யூஎஸ்ஏ, யூகே எங்கெங்கிருந்தெல்லாம் நான் பார்த்த அளவுக்கு நிறைய பேர் செஞ்சு ஒரு ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு இயற்கை பேரிடரை உண்மையிலேயே சென்னையும் கடலூரும் எப்படி சந்தித்தது வாலண்டியர் மூலங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அவங்க அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செயலாற்றி இருக்கிறார்கள். இராணுவம், அரசாங்கம் எல்லாம் பண்ணால் கூட இவங்களுடைய, அதாவது எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து தானே தன்னார்வத்தோடு வந்து செய்த அவர்களுக்கு இந்த படத்தை வந்து நான் இன்றைக்கு காணிக்கையாக்கணும்னு நினச்சி இந்த படத்தை வெளியிடுறேன். பார்த்து மகிழுங்கள். நன்றி. பாய். சி.
காட்டுல பத்துக்கும் மேற்பட்ட கங்காருக்கள் ஒன்னா இருந்ததுன்னா அதுக்கு பேர் மாப்ஸ். இயற்கையான எதிரிகள் தவிர அதோடைய பெரிய அச்சுறுத்தல்னா அது நாய்களும் டிங்கோஸும் தான். ஆண்டனி கில்லோட நாயான கிரேட் டேன்.
ஆதித்யா, ரஜிதா, இங்க வாங்க. நிறைய ட்ரீஸ் இருக்குது, ஒரு வாட்டர் பாடி இருக்குது. இந்த பக்கம் ஸ்டாச்சூஸ் வைக்கிறதுக்கு, லேண்ட்ஸ்கேப் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக இடம் கொடுத்துருக்கோம்.
அப்பா, அப்போ என்னோட ஸ்டூடியோ ரூம்?
இல்லைடா கண்ணு, அது அப்புறம் கட்டிக்கலாம். இப்போதைக்கு அதுக்கு பதிலாக ஒரு சின்ன லானும் ரெண்டு மரம் வைக்க போகிறோம்.
எனக்கு மரம் எல்லாம் பிடிக்கல, எனக்கு ஸ்டூடியோ ரூம் தான் வேணும்.
சரி, இது காலையில பார்க்கலாம். இப்போ டின்னர் சாப்பிடலாம் முதல்ல. என்ன டல்லா இருக்க?
எனக்கு மரம் வேண்டாம், ஸ்டூடியோ ரூம் தான் வேணும்.
சரி, இப்போ தூங்கு, அப்பாட்ட நான் பேசிக்கிறேன், சரியா?
கிளவுடியா இருக்கு.
அங்க போறோமா?
அந்த மலைக்கு தான்
போறோமா?
ஆமாம்.
ஓஹோ.
Hi Rajesh.
Hi Chella. Good to see you.
Yeah, how are you? Come, come, come.
I'm very good. Meet my friends. This is Uncle Green.
Hi, hi. Hi, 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 hi.
Aditya, Roshan, Nayan and Adish.
Come on, let's go.
Let's go inside.
Hi boys. Magicனா என்ன?
மேஜிக்னா ஒரு காயின் என் கையில இருக்குது, அதை மூடி திறந்தா நான் கையில இருக்காது, அதுதான் மேஜிக்.
அவங்க நீ சொல்லு.
ஒரு இப்போ வந்து ஒரு கையில ஒரு ஒரு பொருளும் இல்லைன்னா நம்ம இப்படி மூடி இப்படி இப்படி பண்ணி இப்படி திறந்தா ஒரு காயின் இருக்கும், அது ஒரு மேஜிக்.
Very good. நீ சொல்லு.
இப்ப நம்ம கையில ஒரு காயின் இருக்குன்னா அதை மூடி திறந்தா ரெண்டு காயின் இருக்கும், அதான் மேஜிக்.
ரெண்டு காயின்.
ம்.
இப்போ என் கையில ஒரு காயின் இருக்கு, இப்போ அதை மூடி திறந்தா ஒரு ரோஜா பூ மாதிரி.
வாவ், பூவே வச்சிட்டியா? Very good.
Yes, one point. அப்புறம் நாங்க எப்படி வீசணும்? Hey, we are going to play a game, cards game.
Slam attacks.
Slam attacks. I have shuffled the card for you. The first card you are going to keep it.
ஏய், ஏன்டா நடிக்க முடியாது போடுறேன்.
First card.
பாயா தாடா பாயா இது வச்சுக்கடா மச்சான். இது பின்னாடி வச்சுடா, அது பிளாக் எயிட்டி ஃபைவ் தான். ஏய், சம்திங் ராங் பாரு. Block no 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 no.
Attack eighty six.
Ninety three. அதுக்கு தான் நான் இது கேட்க சொன்னேன். என்ன இதுக்கு வச்சுருந்தாங்க பாரு. செம்ம கடை. இதை வச்சு எவ்வளோ தோக்க முடியும். ஜான்சன் ஆடாது நம்பிட்டேன்.
அங்கிள், மேஜிக் எப்போ அங்கிள் நடக்கும்?
மேஜிக் சன்செட்டுக்கு மேலே தான் நடக்கும். இப்போ என்ன பண்ணலாம்? எல்லாம் மரம் நட போகலாமா?
சீ, கையெல்லாம் அழுக்காயிரும் uncle. We'll go and play.
அப்படியா? சரி, ஓகே.
Okay, thank you.
டேய், இங்க கிளைமேட் சூப்பரா இருக்குடா. டேய், நான் வில்லேஜ் கூட சூப்பரா இருக்குடா.
டேய், வெளிய போய் விளையாடலாமாடா?
அடி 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 அப்படி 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 அப்படி.
ஜும்பாரே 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 ஜும்பாரே.
டேய் ஆதி, டேய் ஈவினிங் ஆச்சுடா, எப்படா மேஜிக் நடக்கும்?
என்ன? நீ தெரியலடா, வேணா அங்கிள் கிட்ட கேட்டு பார்க்கலாம். அங்கிள், இன்னைக்கு மேஜிக் எப்போ நடக்க போகுது?
மேஜிக் இன்னைக்கு நைட்டு தான் நடக்கும்.
ம் அங்கிள்
ஏ ஃபர்ஸ்ட் பேஸ்ல எப்பவுமே லெட்யூஸ் தான்டா இருக்கணும்.
ஆ, அதுக்கப்புறம் மைனஸ் போட்டுக்கலாம்டா.
ஓகே ரஷ்யா.
அதுக்கப்புறம் கேப்சிகம் ஒரு சின்ன தின் லேயர் போட்டுக்கலாம்.
டொமேட்டோ கெச்சப் போட்டுக்கலாம்.
ஓகே,
அதுக்கப்புறம் பிரெட்டை திரும்பி முடக்கிட்டு பண்ணலாம்.
சாப்பிடலாம்.
ஓகே.
ஏய், யாரா சீஸ் போடுறது?
கொட்டிக்கலாம்.
நான் உன்னை சாஸ் போட சொன்னேன் தம்பி. வேலை இல்ல பட்டதாரி.
போதும் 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 தம்பி, போதும்.
போதுடா.
சாண்ட்விச் பிரெட் சீஸ் போடுறது.
Aditya, please Aditya, I can't eat raw. Please Sari, I can't eat raw.
அவன் பெரிய மேத்திட்டாங்க.
தம்பி சாப்பிட்டியா? கம்மி. ஏய், நீ நீ சாப்பிடுற. ஏய், உனக்கு தான் வேணும்.
டேய், ஓல்டஸ்ட் மேஜிக்னா என்னவாடா இருக்கும்?
ம், ஒரு ஏன்ஷியன்ட் ஆப்ஜெக்ட்ஸ் உருவாக்கி தருவாரோ?
ஏய், செடி மேல செடி.
பாரே ஜிம்பாரே ஜிம்பா ஜிம்பா ஜிம்பர ஜிம்பா
ஜிம்பா ஜிம்பா ஜிம்பா ஜிம்பா ஜிம்பா
ஜிம்பர ஜிம்பா பாரே ஜிம்பாரே ஜிம்பர ஜிம்பா ஜிம்பர ஜிம்பா
ஜிம்பா ஜிம்பா.
பாரே ஜிம்பாரே ஜிம்பர ஜிம்பா.
Wow! Wow!
பாரே ஜிம்பாரே ஜிம்பா ஜிம்பா பாரே ஜிம்பாரே
அங்கிள், ஆனா ஒரே ஒரு டவுட். எப்பவுமே பொதுவா மெஜிஷியன்ஸ்னா ஜாலியா சந்தோஷமா மேஜிக் பண்ணுவாங்க. ஆனா நீங்க மட்டும் கோவமா பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏன் அங்கிள்?
முதல்ல அந்த மேஜிக்கை செஞ்சது நான் இல்லை, காண்பிச்சது மட்டும்தான் நான். அதை செஞ்சது யாருன்னு தெரியுமா?
தெரியல அங்கிள். யார் செஞ்சா?
அந்த குடுவையில என்ன இருந்துச்சுன்னு பாத்தீங்களா?
தெரியல அங்கிள். டர்ட் மாதிரி ஏதோ இருந்துச்சு.
இதுல இருக்கிறது டர்ட் இல்ல, சாயில், மண், மதர் எர்த், நம்ம அம்மா. இந்த மேஜிக்கை இவங்க தான் செஞ்சாங்க. ஆனா அவங்க இப்ப கோபமா இருக்காங்க. அதான் நானும் கோபமா இருந்தேன்.
அங்கிள், அவங்க ஏன் கோவமா இருக்கிறாங்க?
இருந்த மரங்களை எல்லாம் அடியோட வெட்டி அழிச்சதால நகரங்கள் எல்லாம் சூடாகிருச்சு. அதை தணிக்க வீட்டுக்கு வீடு ஏசி, அலுவலகங்கள்ல சென்ட்ரலைஸ்டு ஏசி, அதுல பெருமை வேற. இந்த ஏசி குளிருக்காக பல லட்சம் டன் நிலக்கரிய நம்ம எரிக்கிறோங்கிறத சுலபமா மறந்துடுறோம். நீங்க ஆயிரக்கணக்கான டன் ஏசிகளை கூட மாட்டிக்கங்க, ஆனா அவைகளால உங்களுக்கு ஒரு கிலோ ஆக்சிஜனை கூட தர முடியாது. ஆனா ஒரே ஒரு மரம் பல டன் ஆக்சிஜனை நமக்கு பிரிச்சு கொடுக்கும். அஞ்சு சென்ட் இடம் வாங்கி ஒரு சென்ட் இடத்தை கூட ஒரு மரத்துக்குன்னு ஒதுக்காம கட்டடம் கட்டுறத நம்ம நிறுத்தணும். மரம் இல்லா வீடு பாழ். இந்த உண்மைய நகரத்துல வாழ்ற ஒவ்வொருத்தரும் உணரணும். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியுதா?
ம், புரியுது அங்கிள்.
இந்த மண்ணுல பல லட்சம் வருஷங்களா நடக்கும் இந்த மேஜிக்க காப்பாத்துற பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு.
நிச்சயம் காப்பாத்துவாங்க.
Kausalya Supraja Rama Purva Sandhya Pravartate.
Good morning Aditya. எங்க?
Good morning. அம்மா, எனக்கு ஸ்டூடியோ ரூம் வேண்டாம்மா.
ஏன்டா நான் அப்பாட்ட பேசிட்டு அப்பா ஸ்டுடியோ ரூம் போட்டு தரேன்னு சொல்லிட்டாரு.
இல்லை, எனக்கு ஸ்டுடியோ ரூம் வேண்டாம், எனக்கு லான் தான் வேணும்.
ஏன்?
நான் மேஜிக் பண்ண போகிறேன்.
சரி சொல்லிடுறேன். இப்ப எந்திரிச்சு பிரஷ் பண்ணு, பால் ஆயிட போகுது.
सम्भवामि युगे युगे।